நாடு முழுவதும் பதினான்கு முதல் பதினெட்டு வயதுடைய கிராமப்புற மாணவர்களில் இருபத்து ஐந்து சதவீதம் பேருக்கு இரண்டாம் வகுப்பு பாடங்களை தங்களது மாநில மொழிகளில் சரளமாக படிக்க இயலவில்லை என்ற அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது.
பிரதம் ஃபவுண்டேஷன் என்ற அமைப்பு ஆண்டுதோறும் மாணவர்களின் கல்வி சேர்க்கை, அவர்களது திறன் குறித்து ஆய்வு நடத்தி ஆண்டு கல்வி அறிக்கை நிலையை வெளியிட்டு வருகிறது. அதன்படி சமீபத்தில் அந்த அமைப்பு நாடு முழுவதும் இருபத்தி ஆறு மாநிலங்களில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் இந்த ஆய்வை நடத்தியது. ஆய்வின் போது மாணவர்களிடம் வாசிக்கும் திறன், ஆங்கிலத்தில் படிக்கும் திறன், அன்றாட வாழ்வுக்கு தேவைப்படும் அடிப்படை கணக்குகளை கணக்கிடும் திறன், எழுத்தில் இருப்பதை படித்து புரிந்து கொள்ளும் திறன் உள்ளிட்டவை குறித்து கேட்கப்பட்டது. அந்த ஆய்வு முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளன. அதில் பதினான்கு முதல் பதினெட்டு வயதுடைய கிராமப்புற மாணவர்களில் எண்பத்தி ஆறு புள்ளி எட்டு சதவிகிதம் பேர் கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெற்றிருப்பதும், அதில் இருபத்தி ஆறு சதவிகிதம் பேருக்கு இரண்டாம் வகுப்பு பாடங்களை தங்களது மொழிகளில் படிக்க தெரியவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. இதில் பாதிக்கும் மேற்பட்டோர் மூன்றாம் வகுப்பு மற்றும் நான்காம் வகுப்பில் கற்றுத்தேர வேண்டிய பாடங்களில் தடுமாற்றம் அடைந்து வருகின்றனர். அதேபோல நாற்பத்தி மூன்று சதவிகிதம் பேருக்கு ஆங்கிலத்தில் வாக்கியத்தை படிக்க முடியவில்லை. ஆங்கில வாக்கியங்களை படிக்கும் மாணவர்களில் முக்கால்வாசி பேருக்கு அதன் அர்த்தம் தெரியவில்லை. ஆனால் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது ஆங்கிலத்தில் படிக்கும் திறன் சற்று அதிகரித்திருப்பதும் அந்த ஆய்வில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் பதினான்கு முதல் பதினெட்டு வயதுடைய மாணவர்களில் தொன்னூறு சதவிகிதம் பேர் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி வருகின்றனர். இதில் ஐம்பது சதவிகிதம் பேர் மட்டுமே அதிலிருக்கும் பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து தெரிந்து வைத்துள்ளனர். மாணவர்களில் நாற்பத்தி நான்கு சதவிகிதம் பேரும் மாணவிகளில் இருபது சதவிகிதம் பேரும் சொந்தமாக மொபைல் போன்களை வைத்திருக்கின்றனர். அன்றாட வாழ்வுக்கான கணக்கு வழக்குகளை கணக்கிடுவதில் மாணவிகளை விட மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.